அஞ்சலி, ஏன் என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டல்ல?
அண்ணா, அது அது வந்து நான் நான்
என்ன அஞ்சலி, நான் நான் இழுத்துட்டே இருக்க? என்னன்னு சொல்லு. ஏன் இப்படி ஒரு மாதிரி இருக்க? அதான் இன்டர்வியூல நீ கண்டிப்பா செலக்ட் ஆயிருப்ப. எனக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஏதாவது பிரச்சனையா என்ன?
அண்ணா, நான் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகல.
என்ன சொல்ற? நீ செலக்ட் ஆகலையா? அது எப்படி? ரெஃபர் பண்ணது நானாச்சே, எப்படி நீ செலக்ட் ஆகாம போயிருப்ப? வாய்ப்பே இல்லை அஞ்சலி.
அ- அண்ணா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா என் கூட கவின்னு ஒரு பொண்ணு வந்திருந்தாள்ல?
ஆமா.
ஆ ஆமாண்ணா, அவ தான் செலக்ட் ஆயிட்டா.
என்னது, அவளா?
மேனேஜர்,
ஆ சார்.
இந்த பொண்ணு பேரு கவித்ரா. இந்த பொண்ணுகிட்ட எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருங்க. என்னோட பர்சனல் செக்ரட்டரியா இந்த பொண்ணு தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ okay sir.
சரி, நாளையிலேருந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணிக்கட்டும். ஹெச்ஆரை மறுபடியும் ஒர்க்காக மீட் பண்ண சொல்லுங்க. மற்ற டீட்டெயிலாம் அங்கேயே வாங்கிக்க சொல்லுங்க. நாளைக்கு என்னென்ன ஒர்க்குங்கிறத நீங்கள் டீட்டெயிலாக எல்லாம் கொடுத்துருங்க. சரி, இப்போ நான் கிளம்புறேன்.
Ah okay sir.
Kavithra, நாளையிலேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. மற்ற டீட்டெயிலாம் ஹெச்ஆரையும் மேனேஜரும் கேட்டுக்கோங்க.
Okay sir.
Pavi, என்னம்மா காலேஜெல்லாம் எப்படி போகுது?
ஆ ஆ நல்லா போகுது மாமா. மாமா, நீங்கள் எப்போ அம்மாச்சியை கூட்டிகிட்டு வருவீங்க? அம்மாச்சியை பார்க்கணுன்னு எங்களுக்கு ஆசையாக இருக்காதா?
அட அதுக்கு என்னம்மா, நீங்கள்லாம் அங்கே வாங்க. எல்லாம் வந்து ஒரு நாள் அம்மாச்சி பார்த்துட்டு வாங்க. உங்களை பார்த்தா அம்மாச்சிக்கு கண்டிப்பாக கோபம் போயிடும்.
அண்ணே, இந்த அண்ணா காப்பி. அண்ணே, நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. அம்மா இத்தனை வருஷமும் உன் கூட இருந்துட்டாங்க. அவங்க இங்கே எங்களோட வந்து இருந்தால் நாங்களும் சந்தோஷப்படுவோம்ல. ஆமாம் மாமா, அம்மாச்சியை நாங்களே கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிறோமே.
இல்லைம்மா, அம்மாக்கு இங்கே வந்து இருக்கிறதெல்லாம் சிரமமான காரியம். அம்மாக்கு அங்கே காட்டுக்குள்ளே அவங்க இஷ்டப்படி போயிட்டுருப்பாங்க. இங்கே வந்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணும் அப்படின்னா ரொம்ப சிரமம்.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ். அம்மாச்சியை நாங்களே கூட்டிகிட்டு வரோம் மாமா.
சரி சரி, நான் அதை பற்றி யோசிக்கிறேன். ஆமா, எங்கே கவியை காணோம்?
அவ இன்டர்வியூ போயிருக்கா. காலையில் எந்திரிச்சு சீக்கிரம் கிளம்பிட்டா.
அம்மா என்னது, கல்யாண வயசுல புள்ளை வச்சுக்கிட்டு நீ எதுக்கு இப்படி வேலைக்கெல்லாம் அனுப்பிட்டு இருக்க? நம்ம குடும்பத்துக்கெல்லாம் இது சரிப்பட்டு வருமா? நாளைக்கு நம்ம பேரை நாம தான் காப்பாத்திக்கணும். காலா காலத்துல அவளுக்கு கல்யாணம் பண்ணி வை, அப்பதான் நம்ம குடும்பமானதை நம்ம காப்பாற்ற முடியும்.
நான் வேலைக்கு போறதுனால குடும்ப மனமெல்லாம் போயிடுதா மாமா?
அ- அ- அட கவி, வ- வாமா, உன்னதான் நான் காணோன்னு கேட்டுட்டு இருந்தேன். கரெக்டாக நீயே வந்துட்ட போ.
மாமா, நீங்க காணும்னு கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க பேசுனதே நான் கேட்டுட்டு தான் வந்தேன். அது ஏன் மாமா பொண்ணுங்க மேல இப்படி ஒரு விமர்சனம் உங்களுக்கு? கிராமத்துல மட்டும் இல்ல, சிட்டிலையும் இந்த எண்ணம் எல்லாத்துக்கும் இருக்கு. ஏன் இப்படி எங்க மேல சந்தேகப்படுறீங்க? வி, நீ முதல்ல உள்ள போ, போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா. என்னம்மா நீங்க பேச வேண்டிய நேரத்துல மாமாட்ட எதுவும் சொல்லல, ஆனா இப்போ நான் வந்து பதில் சொன்ன உடனே நீங்க என்ன உள்ள போங்குறீங்க. நான் சொல்றதை கேளு, முதல்ல உள்ள போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா, அதுக்கப்புறம் பொறுமையா உட்காந்து பேசிக்கலாம் போ. அம்மா, மாமா பேசும்போது கம்முனு தானே இருந்தீங்க, இப்போ அக்கா சொல்றா, அவளையும் பேச விடுங்க. நீங்களே குறுக்க குறுக்க பேசிட்டு இருந்தா அப்புறம் மாமாட்ட எப்படி அவ பேசுவா? நீ முதல்ல உள்ள வா.
சபா, இவ இன்னுமா கிளம்பல? இங்கேயே தான் இருக்கானா? பவி,
அப்பா, என்னப்பா இவ்வளோ லேட் ஆயிடுச்சு?
கொஞ்சம் வேலை ஜாஸ்தியா இருந்ததுமா, எல்லாம் முடிச்சுட்டு தானே வரணும், அதான். ஆமா, நான் தான் கவிக்கு ஃபோன் பண்ணி சொன்னனே, அவ உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா?
இல்லப்பா, கவி என்கிட்ட எதுவும் சொல்லலையே. அவ இன்டர்வியூ போயிட்டு இப்பதான் வந்தா. அம்மா அவளை உள்ள கூட்டிட்டு போனாங்க. அப்பா, நீங்க முதல்ல இங்க வாங்க, இங்க வந்து பாருங்க, உங்களுக்கு யார் வந்திருக்காங்கன்னு தெரியும். அப்பா, நான் போய் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன்.
மச்சான், நீங்க எப்போ வந்தீங்க?
நேற்று நைட்டே வந்துட்டேன் மாப்பிள்ள. ஆமாம், இவ்வளோ நேரம் உங்களுக்கு வேலையா?
ம் ஆமா மச்சான், வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே வரணும். அது மட்டும் இல்ல, நம்ம என்ன சொந்தமாவா பிசினஸ் பண்றோம்? நம்ம இஷ்டத்துக்கு போறக்கு வாரக்கு. ஒரு பக்கம் வேலைக்கு போனா கொஞ்சம் லேட்டாக தானே செய்யும்.
ஆ ஆமாம் ஆமாம் மாப்பிள்ள, நீங்கள் சொல்கிறது என்னமோ சரிதான்.
ஆமா, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? ஏதாவது விசேஷமா?
ஆ, அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, என் தங்கச்சியை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன். மாப்பிள்ள, நம்ம ரெண்டு குடும்பமும் இப்படியே பிரிஞ்சே கிடக்குது. ஒரு நல்ல விசேஷத்துல எல்லாம் ஒன்று சேர்ந்தா சந்தோஷமா இருக்கும்ல. அதை பற்றி உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன சொல்றீங்க?
அது உங்கள் பொண்ணை கவிய என் மூத்த பையனுக்கு கேட்கலான்னு தான் வந்தேன். ஏ- ஏ- என்ன மாப்பிள்ள சிரிக்கிறீங்க? நான் உங்ககிட்ட பொண்ணு கேட்டு வந்திருக்கேன்.
ஏங்க இப்போ என்ன சொல்லிட்டாருன்னு இப்படி சிரிக்கிறீங்க?
மச்சான், நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. என் பொண்ணுக்கு இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு கல்யாணம் பண்ற ஐடியா எனக்கு சுத்தமா கிடையாது. அவ ரெண்டு வருஷம் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறா. அவ சந்தோஷத்துக்கு வேலைக்கு போட்டோம். அவளுக்கு எப்ப கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதோ அப்போ தாராளமா உங்க பையனை பத்தி கூட சொல்றேன். அவளுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க பையனுக்கே என் பொண்ணை கொடுக்குறேன்.
இங்க பாருங்க மாப்பிள்ள, சொந்தம் வந்த விட்டுறக்கூடாது. எங்க அம்மாவும் உங்களை அனுசரிச்சு ஏத்துக்கணுங்கிறக்காக தான் இந்த கல்யாண பேச்சையே நான் பேச வந்தேன். ஆனா நீங்க இப்படி மூஞ்சிக்கு நேரா இப்படி தூக்கி எறிஞ்சு பேசுறீங்க. என்னம்மா அது, மாப்பிள்ளை இப்படி பேசிட்டு இருக்காரு, நீ எதுவும் அமைதியா இருக்க?
அண்ணா, நான் என்னண்ணா பண்றது? பிள்ளைக ஆசைப்படுது, ரெண்டு வருஷத்துக்கு வேலைக்கு போயிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. இப்போ போய் நான் திடீர்னு கல்யாணத்தை பற்றி பேசினா அவங்க என்னென்ன பண்ணுவாங்க?
நான் இங்க வந்ததுக்கு நல்லா மரியாதை கொடுத்து அனுப்புறீங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
அண்ணே அண்ணே நில்லுண்ணே, அண்ணா நில்லுண்ணே. ஏங்க இங்கே பார்த்தீங்களா அண்ணன் எப்படி பேசிட்டு போறாருன்னு? நான் என்ன வேண்டாம் நான் சொன்னேன். கவி வேற ரெண்டு வருஷத்துக்கு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறா. நான் எப்படிங்க?
அட விடுமா, இதுக்கு போய் நீ ஏன் இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்க? உங்க அண்ணன் அந்த காரணத்தோட தான் வந்திருக்கான். எல்லாம் எனக்கு தெரியாம இல்ல. சரி, இப்ப என்ன, உங்க அம்மாவை நீ பார்க்கணும் அவ்வளவுதானே? இங்கிருந்து பத்து கிலோமீட்டர் தான் உங்க அண்ணன் வீடு. ரொம்ப அவ்வளவு தூரமெல்லாம் கிடையாது. நாளைக்கு நம்ம குடும்பத்தோட போய் உங்க அம்மாவை பார்த்துட்டு வரலாம், சரியா?
ம் சரிங்க. ஆனா அண்ணன்
உங்க அண்ணனோட சகவாசமெல்லாம் இப்பவே முறிச்சு விட்டுறணும், அதான் நமக்கு நல்லது. இதை உங்ககிட்ட சொன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும்.